செயல்படுகின்ற நகராட்சி நிர்வாக இயக்குநரகம், பேரூராட்சிகளின் இயக்குநரகம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் காலியாக உள்ள பொறியியல் பிரிவு, நகரமைப்பு பிரிவு பணியிடங்கள் மற்றும் துப்புரவு ஆய்வாளர் பணியிடங்கள் என மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகள் இன்று வழங்கப்பட உள்ளன. பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக மெய்யரசு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர் டுவாட் போர்டில் இளநிலை பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நிரஞ்சனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியில் வரைவாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சூரியகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். லிசா பிரான்சியா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பேரூராட்சிகளில் துப்புரவு ஆய்வாளராக பணி நியமன ஆணை பெறுகிறார். பிரவீன்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பேரூராட்சிகளில் துப்புரவு ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். திவ்ய பிரசன்னா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ராஜ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். டுவாட் போர்டில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மாரியப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் துப்புரவு ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பிரதீபா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் நகர திட்டமிடல் ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். வினோத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியில் துப்புரவு ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பாலயுகேஷ்குமார் அவர்களை அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஜெகதீசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சென்னை குடிநீர் வாரியத்தில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஹர்ஷன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்ரீதர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பேரூராட்சிகளில் உதவி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மதுமித்ரா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தில் துப்புரவு ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.